Vidyalakshmi அப்படின்னு மத்திய அரசனுடைய கடன் திட்டத்தை, அதாவது மாணவர்களுக்கான கடன் திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற வாக்குறுதியோட கோவை மக்களுக்காக வருகிறார் annamalai அண்ணன். அவருடைய நூறு வாக்குறுதிகள்ல இந்த வாக்குறுதியும் ஒண்ணு. மாணவர்களுக்கான வித்யாலட்சுமி மத்திய அரசு கடன் திட்டத்தை எவ்வளவு கோவையில எந்தெந்த பயனாளிகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவர்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பார். ஏன்னா இதுதான் annamalai அண்ணன் modiji இருவரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கோவை மக்களுக்கான கேரண்டி. மேலும் பார்த்தீர்களானால் செவிலியர் மற்றும் பாராமெடிக்கல்ஸ் அவங்களுக்கு எல்லாருக்கும், அதாவது துணை மருத்துவ ஊழியர் ஊழியர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பாராமெடிக்கல் ஸ்டாஃப், இவங்களுக்கு ஒரு பிரத்யேகமான நிறுவனம் தொடங்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படும். இது கோவையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் மற்றும் பாராமெடிக்ஸ் துணை மருத்துவ ஊழியர்களுக்கான ஒரு பிரத்யேக வாக்குறுதி நம்மளுடைய annamalai அண்ணன் அவர்களிடமிருந்து. கோவை மக்களே, உங்களுக்கு இது போன்ற வாக்குறுதிகளை ஐநூறே நாட்கள்ல நிறைவேற்றி காட்டுவேன்னு சொல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க, வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஏன்னா இது annamalai அண்ணன் modiji அவர்கள் இருவரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கே. ஜெய்ஹிந்த்.